பொன்னியின் செல்வன் முதல் பாகம் புது வெள்ளம் அத்தியாயம் பதினைந்து வானதியின் ஜாலம் எளிய பிராட்டை தேவியும் குடும்பாளூர் இளவரசி வானதியும் ரதத்தில் ஏறி குடந்தை நகரை நோக்கிச் சென்றார்கள் அல்லவா அதன் பிறகு படகில் இருந்த பெண்கள் என்ன பேசினார்கள் என்ன செய்தார்கள் என்பதை நாம் சிறிது தெரிந்து கொள்ள வேண்டும் அடியே தாரகை இந்த குடும்பாளர்காரிக்கு வந்த யோகத்தை பாரடை அவள் பேரில் நம் இளைய பிராட்டிக்கு என்னடி இவ்வளவு ஆசை என்றாள் ஒருத்தி ஆசையுமில்லை ஒன்றுமில்லையடி வாரிலை நாலு மாதமாக அந்த பெண் ஒரு மாதிரி கருக்கு பிடித்தவள் போல் இருக்கிறாள் அடிக்கடி மயக்கம் போட்டு விழுந்து தொலைக்கிறாள் தாய் தகப்பனார் இல்லாத பெண்ணை நம்மை நம்பி ஒப்புவித்திருக்கிறார்களே என்று இளைய பிராட்டிக்கு கவலை அதனால்தான் வானதிக்கு என்ன வந்துவிட்டது என்று கேட்க சோதிடரிடம் அழைத்துப் போயிருக்கிறார் ஏதாவது பேய் பிசாசுகளின் சிஷ்டையாயிருக்கலாம் அல்லவா அப்படியிருந்தால் ஏதாவது மந்திரம் கிந்தரம் போட்டு ஓட்ட வேண்டும் அல்லவா என்றாள் தாரகை தாரகைமில்லை பிசாசுமில்லையடி இவளை வந்து எந்த பிசாசு பிடிக்கப் போகிறது இவளை நூறு பிசாசை அடித்து ஓட்டி விடுவாளே என்றாள் வாரிலே வானதி மயக்கம் போட்டு விழுவது கூட பாசாங்குதான் அடி இப்படியெல்லாம் செய்தால் மெதுவாக இளவரசரை தன் வலையில் போட்டுக் கொண்டு விடலாம் என்று அவளுடைய எண்ணம் என்றாள் இன்முறுத்தி நிரவதை சொல்லுவதுதான் சரி அது மட்டுமா அன்றைக்கு தீபத் தட்டை கீழே போட்டாளே அதுகூட தன்னை அவர் கவனிக்க என்பதற்காக செய்த காரியம்தான் இரண்டு கையாலும் ஏந்திக் கொண்டிருந்த தட்டு அப்படி தவறி விழுந்து விடுமா அல்லது நம் இளவரசர் என்ன புலியா கரடியா அவரைப் பார்த்து இவள் பயப்படுவதற்கு என்றாள் வாரிணை உடனே மூர்ச்சை போட்டு விழுந்து விட்டதாக பாசாங்கு செய்தாளே அதற்கு எவ்வளவு கெட்டிக்காரத்தனம் வேண்டும் என்றாள் நிரவதை அவள் செய்த ஜாலத்தை காட்டிலும் அந்த ஜாலத்தில் குந்தவை தேவியும் இளவரசரும் இமாந்து போனார்களே அதுதான் பெரிய வேடிக்கை என்றாள் செந்திரு என்பவள் பொய்யும் புனை சுருட்டும் ஜாலமும் மாய்மாலமும் செய்கிறவர்களுக்குத்தான் இது காலம் என்றாள் மந்தாகினி என்பவள் யுத்தத்துக்கு புறப்பட்டான பிறகு இளவரசர் திரும்பி வந்து இந்த வானதியை பார்த்துவிட்டு போனாரே இதைவிட என்னடி வேண்டும் அவளுடைய மாயாஜாலம் எவ்வளவு தூரம் பலித்து விட்டது பார்த்தாயா என்றாள் வானிலை அதெல்லாம் ஒன்றுமில்லை இளவரசர் அவ்வளவு மென்மையான குணமுள்ளவர் ஒரு பெண் மயக்கம் போட்டு விழுந்து விட்டாள் என்றால் அவளைப் பார்த்து விசாரியாமல் போவாராடே அதிலிருந்து நீ ஒன்றும் அர்த்தம் கற்பிக்க வேண்டாம் என்றாள் தாரகை இளவரசரைப் பற்றி நீ சொல்வது உண்மைதான் அவரைப் போன்ற குணசாலி இந்த இரு பதினாலு உலகத்திலும் வேறு யார் இருக்க முடியும் கதைகளிலும் காவியங்களிலும் கூட கிடையாது ஆனால் நான் சொல்கிறது வேறு இவள் இந்த வானதி மயக்கம் போட்டு விழுந்தாளே அது என்ன மயக்கம் தெரியுமா அதை கேட்க ஜோதிடரிடமே போயிருக்க வேண்டியதில்லை என்னை கேட்டிருந்தால் நானே சொல்லியிருப்பேன் என்றாள் வாரிணி அது என்ன மயக்கமடி எங்களுக்குத்தான் சொல்லேன் என்றாள் செந்திரு வாரிணி செந்திருவின் காதோடு ஏதோ சொன்னாள் என்னடி இரகசியம் சொன்னாள் எங்களுக்கு தெரியக்கூடாதா என்று நிரபதி கேட்டாள் அது சாதாரண மயக்கமில்லையாம் மயையில் மயக்கமாம் என்றாள் செந்தது உடனே எல்லோரும் கலகலவென்று சிரித்தார்கள் அதைக் கேட்டு விட்டு நதிக்கரை மரங்களில் இருந்த பறவைகள் சடசடவென்று இறக்கையை அடித்துக் கொண்டு பறந்து சென்றன நம் இளவரசர் இலங்கையிலிருந்து திரும்பி வந்தால் மறுபடியும் இவள் மாயப்பொடை போட பார்ப்பாள் அதற்கு நாம் இடங்கொடுத்து விடாமல் ஜாக்கிரதையாயிருக்க வேண்டும் என்று சொன்னாள் நிரவதி இளவரசர் திரும்பி வருவதற்குள் இந்த வானதி பைத்தியம் பிடித்து புதற்ற ஆரம்பிக்காவிட்டால் என் பெயர் தாரகை இல்லை பெயரை தாடகை என்று மாற்றி வைத்துக் கொள்ளுகிறேன் என்றாள் தாரகை அது கிடக்கட்டுபடி இளைய பிராட்டை சொல்லிவிட்டு போன காரியத்தை அவர் வருவதற்குள் செய்து வைக்க வேண்டாமா வாங்கலடி என்றாள் மந்தாகினி அப்பெங்களில் இருவர் படகின் அடியில் ஏற்கனவே சிறிது பெயர்ந்திருந்த ஒரு பலகையை பெயர்த்து எடுத்தார்கள் பெயர்க்கப்பட்ட இடத்தில் நீளமான பெட்டி போல் அமைந்த பள்ளத்தில் ஒரு முதலை கிடந்தது அதாவது செத்துப்போன முதலையின் உடலை பதப்படுத்தி உள்ளே பஞ்சம் நாரும் தெளித்து வைத்திருந்த பொன்மை முதலை அதை எடுத்து வெளியில் வைத்துக் கொண்டார்கள் படகை சிறிது தூரம் செலுத்திக் கொண்டு சென்று நதிக்கரை ஓரத்தில் பெரிய பெரிய வேர்கள் விட்டு வளர்ந்திருந்த ஒரு பெருமரத்தின் அருகில் வந்தார்கள் அம்மரத்தின் ஓரத்தில் அத்தோல் முதலையை எடுத்து விட்டார்கள் அது மரவேர்களிலே பாதியும் நதி வெள்ளத்தில் பாதியுமாக கிடந்தது பார்ப்பதற்கு நிஜ முதலையைப் போலவே பயங்கரமான தோற்றம் அளித்தது வெள்ளம் அடித்துக் கொண்டு போய் விடாமல் ஒரு சிறிய மணிக்கயிற்றை அதன் கால் ஒன்றில் கட்டி வேரோடு சேர்த்து பிணைத்தார்கள் கயிறு வெளியில் தெரியாதபடி நீருக்குள்ளேயே இருக்கும்படி கட்டினார்கள் ஏனடி மந்தாகினை எதற்காக இந்த பொன்மை முதலையே இப்படி மரத்தடியில் கட்டி வைக்க சொல்லியிருக்கிறார் இளைய பிராட்டி என்று தாரகை கேட்டாள் உனக்கு தெரியாதா வானதி மிக்க பயந்தாங்கொள்ளியாயிருக்கிறாள் அல்லவா அவளுடைய பயத்தை போக்கி தைரியசாலி ஆக்குவதற்குத்தான் என்றாள் மந்தாகினை எல்லாவற்றையும் சேர்த்து பார்த்தால் வானதியை இளவரசருக்கு கல்யாணம் பண்ணி வைத்துவிட வேண்டும் என்றே குந்தவை தேவி உத்தேசித்திருக்கிறார் போலிருக்கிறது என்றாள் நிரவதி அப்படி ஏதாவது பேச்சு வந்தால் நான் இந்த வானதிக்கு விஷத்தை கொடுத்துக் கொன்று விடுகிறேன் வார்த்து கொண்டிரு என்றாள் பொறாமைக்காரியான வாரினை நீ இப்படியெல்லாம் எரிச்சல் அடைவதற்கு காரணமே இல்லை மாடுத்து இரட்டை மண்டல சக்கரவர்த்தியும் வெங்கி நாட்டின் மன்னரும் கலிங்க தேசத்து ராஜாவும் வடக்கே வெகு தூரத்தில் உள்ள கண்ணோசி சக்கரவர்த்தியும் கூட நம் இளவரசருக்கு பெண் கொடுக்க காத்திருக்கிறார்களாம் அப்படியிருக்க இந்த குடும்பாளூர் வானதியை யாரடி இலக்கியம் செய்யப் போகிறார்கள் என்றாள் மந்தாகினை நீ சொல்லுகிறபடி அந்த அரசர்கள் அடி ஆனால் நம் இளவரசருடைய விருப்பம் அல்லவா முக்கியம் இளவரசர் நான் எப்போதாவது கல்யாணம் செய்து கொண்டால் தமிழகத்து பெண்ணைத்தான் மணந்து கொள்வேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாராம் உங்களுக்கெல்லாம் இது தெரியாதா என்றாள் செந்திரு அப்படியானால் மிகவும் நல்லதாய்ப் போயிற்று நாம் எல்லோரும் சேர்ந்து தனித்தனியே நம் கைவரிசையை காட்ட வேண்டியதுதானே இந்த வானதியினால் முடிகிற காரியம் நம்மால் முடியாது போய்விடுமா அவளிடம் உள்ள மாயப்புடி நம்மிடமும் இல்லையா என்ன தாரகை இப்படியெல்லாம் இந்த பெண்கள் பேசியதற்கு ஆதாரமான நிகழ்ச்சி என்னவென்பதை நேயர்களுக்கு இப்போது தெரிவிக்க விரும்புகிறோம்